Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? அனைவரின் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க ரெண்டு வழியில வந்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ராசிக்கு நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு அயம் துலாம், அயம் கன்னி அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த லிங்கில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம், அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை கூட விருப்பப்பட்டா பார்த்துக்கலாம். இரண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக அந்த சர்ச் பாக்ஸ் மேலே இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களுக்கு முன்னாடி அட் அயம் அப்படின்றத சேர்த்தி உங்கள் ராசி பேரை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு துலாம்க்கு அட் அயம் துலாம் அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் சர்ச் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா நமது ராசி பலன் சேனல் வரிசையாக வந்துடும். துலாம் ராசி பலன் சேனலில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு துலாம் உண்டான பார்த்துக்கலாம், அல்லது மற்ற ராசி பலன்களையும் இதே மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான ராசி பலன்களும் நமக்கு தனித்தனி வீடியோவில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் அதை பார்த்து பலன் பெறலாம். நீங்கள் தாராளமாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. எல்லாருக்குமே பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நம்ம வாழ்வில் வந்து கிடைக்கணும். ஐஸ்வர்யங்களோட சேர்ந்து கவலை இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு நம்ம வாழணும் அப்படின்னு தான் எல்லாமே நினைப்பீங்க. பணம் காசு ரெண்டாம் பட்சம் தான். அந்த மாதிரி நீங்க வாழணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் நினைத்தபடி சிறப்பாக வாழ முடியும் நண்பர்களே. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்க கூடாது. இரண்டாவதாக நீங்கள் மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்க கூடாதுங்க, அது ரொம்ப அவசியம். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் பார்க்க சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் கடைபிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மன உறுதி வேணும் நண்பர்களே. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்கள் மீது கிடைத்து சகல ஐஸ்வர்யங்களும் சகல நிம்மதியும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 25ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். அதற்கு உகந்த தினம் இன்றைய தினம் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி சந்திர பகவான் இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. 2 குடையவன் 11ஆம் இடத்தில் வலுவான நிலையில காணப்படுகிறார். மேலும் ராசி அதிபதி 9ஆம் இடத்துல சூரியனுடன் சேர்க்கப்பட்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் 7, 10 கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் 5, 10 கூடிய சுக்கிரன் 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து காணப்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தை இன்னும் பெருசாக விரிவுபடுத்தக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது வியாபாரம் சின்ன கடையா இருக்கிறது கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது அல்லது புதுசா பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் செய்து கொள்ளலாம். உங்களது வியாபாரம் நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வளர்ச்சிகள் கூடுங்க. வாழ்க்கைக்கு தேவையான வளர்ச்சிகள் இன்றைய தினம் முதல் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் கூட திடீர்னு சில ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பாட்டு உங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. மற்றவங்க எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் திடீர்னு உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கொடுப்பாங்க. பெரிய பொறுப்பை உங்களை நம்பி தருவாங்க. எனவே இன்றைய தினம் ஒரு செல்வாக்கான நல்ல அலுவலக பணியில் நீங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சில உறவினர்களை சந்திப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பலம் என்ன பலவீனம் என்னன்றதை நீங்க புரிஞ்சிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்யணுங்கிறதுல கண்டிப்பா உறுதியா இருங்க. யோசிச்சுக்கிட்டே நேரத்தை கடத்த வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாதுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு தான் நிதி நிலைமை மோசமாகிவிடும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் நபர் தலையீடு காரணமாக உங்களது மனதுக்கு இனியவர்களுடன் உறவுகள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மூலமாகவும் உங்களது நண்பர்கள் மூலமாகவும் எதிர்பாராத பரிசுகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் மேம்படும். சிறப்பாக இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இன்றைய தினம் காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையுடைய திருமண வாழ்க்கையோட சுவை கூடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களே வந்து உங்களுக்கு பிடித்தமான உணவை வந்து தயாரித்து உங்களை வாழ்க்கை துணைக்கு பரிசளிக்கலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு பாண்டிங்கை உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஏற்படுத்தி தர கண்டிப்பாக உதவிகரமாக அமையும் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நீங்களும் அதனால் பெனிஃபிட் பெற முடியும். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 6 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கடினமான வேலைகளை கூட சாதாரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. ரொம்ப டஃப்பான காரியங்களை ஈஸியாக செய்யறதுனால கண்டிப்பாக மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அதனால உங்கள் காரியங்களை நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். காரிய வெற்றிகள் இன்றைய தினம் அதிக நண்பர்களே. நல்ல ஒரு புரிந்துணர்வு உங்கள் வேலைகளை இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறதுனால கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களது சகோதரர்களின் ஆதரவு மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. சமுதாய பணிகளை புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு தேடி வரும். அதை சிறப்பாக லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒத்துழைப்பு நிறைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு நாளுங்க. இலக்கியம் சார்ந்த துறைகளில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்றைக்கு உங்களது திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பரிசுகள், பாராட்டுகள் என நண்பர்கள் உறவினர்களிடமிருந்து கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை, உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களது சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக இருக்கு. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும் நாள். மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் மறையக்கூடிய ஒரு அற்புத நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.